போர்க்களத்திலே சண்டையிடக்கூடியவர்களுக்கு கத்திகளும் வேல்களும் வாள்களும் அடித்துக் கொடுக்கின்றவர்களாம். அடித்துக் கொடுப்பவர்களுக்கு கையில் எடுக்க தெரியாதா? கையில எடுக்கின்ற வாளை வீச தெரியாதா? வீசுகின்ற வாள் நம்ம எதிர்ப்பவருடைய தலையை கொய்யாதா? நம்ம எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரித்திரத்திலே இருக்க விடாமல் ஆக்குவோம். அது எந்த உயரத்தில் இருந்தாலும் சரி, அது எவராக இருந்தாலும் சரி, நம்ம கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் பக்தி உள்ளவர்கள், காலையில விநாயகரை வணங்கக்கூடியவர்கள், மாலையில துர்க்கையை வணங்கக்கூடியவர்கள், காமாட்சியை வணங்கக்கூடியவர்கள், எல்லா ஆலயங்களுக்கும் செல்லக்கூடியவர்கள், பெருமாளையும் கும்பிடுவோம். இன்னைக்கு ஒரு படம் ஒரு வாரம் தியேட்டர்ல ஓடணும்னா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ரசிகர்கள் எல்லாம். 10 நாளைக்கு மேல எந்த படத்தையும் பார்க்க போறது கிடையாது, சலிச்சு போகுது. ஆனா நம்முடைய சமுதாயத்திலே பிறந்த, கும்பகோணத்திலே பிறந்து திருச்சியிலே வளர்ந்து சென்னை கோடம்பாக்கத்தை மிரட்டுகின்ற அளவுக்கு தென்னிந்தியாவுடைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிய எம்.கே. தியாகராஜ அவர்கள் நடித்த ஹரிதாஸ் திரைப்படம் 3 தீபாவளிகளை கொண்டாடி வரலாற்று சாதனை படைத்தது. அந்த சாதனையை எந்த நடிகரும் இன்று வரை முறியடிக்கவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆரே ஒரு நேரத்திலே பதிவிட்டிருந்தார், நான் பார்த்து வியந்த நடிகர் MKT அவர்கள் என்று சொல்லி. அந்த அளவுக்கு பெருமைமிக்க தலைவராக நடிகராக வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய MKT அவர்கள். புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலே அங்கமுத்து ஆச்சாரி என்பவர்கள் எம்எல்சி ஆக்கப்பட்டார், வாரிய தலைவர் ஆக்கப்பட்டார். புரட்சி தலைவர் காலத்திலே அதிமுக கொடி அமைத்ததிலும் அவருக்கு பங்கு உண்டு. அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட அதிமுகவுடைய மாவட்ட கழக செயலராக, ஒருங்கிணைந்த மாவட்ட கழக செயலர் அன்றைக்கு நியமிக்கப்பட்டது. 2011 அமைச்சராக நியமிக்கப்பட்டு 10 ஆண்டுகள் அமைச்சராக பணிபுரிவதற்கு புரட்சி அம்மா ஓட்ட விதைதான் காரணம். விஸ்வகர்ம சமுதாய மக்கள் மீது, அதிமுகவின் மீது விஸ்வகர்ம மக்கள் அதிமுகவுடைய தலைவியாக இருக்கிற புரட்சி அம்மா அவர்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தை எப்படி நேசித்தார்கள், எப்படி உறவு வைத்திருந்தார்கள், நம்மளை வளர்த்து விடுவதிலே முன்னணியாக இருந்தார் என்பது அவரை நன்கு அறிந்த தலைவர்களுக்கு தெரியும். இப்போது போல் எப்போதும் அதிமுகவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அதிமுக என்பது உழைக்கின்ற மக்களுக்காக துவக்கப்பட்ட இயக்கம், பாட்டாளி வர்க்கங்களுக்காக துவக்கப்பட்ட இயக்கம். நம்மளை பார்த்து பிறர்கள் வளர்த்து விட யோசித்த நேரத்தில் நம்மை கையில் எடுத்து அரசியல் அங்கீகாரம் கொடுத்த கட்சி அதிமுக. ஆகவே நீங்கள் ஒட்டுமொத்தமாக என்றைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவாக இருங்கள். தமிழ்நாடு முழுக்க விஸ்வகர்ம சமுதாயத்துடைய இளைஞர்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும். மக்கள் போற்றுகின்ற நல்லாட்சி வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் பிறருக்கு எதிரியாக, சமூகத்துடைய மற்ற சமூகத்துடைய எதிரியாக வந்துவிடக்கூடாது. அனைவராலும் அனைவரும் பாராட்டப்படக்கூடியவர்களாக நாம் விளங்க வேண்டும். நம்முடைய இலக்கு அரசியல் அங்கீகாரத்துக்கு வர வேண்டும். இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே விஸ்வகர்மா என்று மிகப்பெரிய பாலத்தை துவக்கி வைத்திருக்கின்றார். கேரளாவிலே விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு என்று இட ஒதுக்கீடு உண்டு, உத்தரப்பிரதேசத்திலே உண்டு, மகாராஷ்டிராவிலே உண்டு. தமிழகத்திலே நமக்கென்று ஒரு மரியாதை இருந்தால்தான், நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் நாம் நினைத்த காரியத்தை செயல்படுத்த முடியும். நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. நியாயத்துக்காக, நேர்மைக்காக போர்க்களத்திலே சண்டையிடக்கூடியவர்களுக்கு கத்திகளும் வேல்களும் வாள்களும் அடித்துக் கொடுக்கின்றவர்களாம். அடித்துக் கொடுப்பவர்களுக்கு கையில் எடுக்க தெரியாதா? கையில எடுக்கின்ற வாளை வீச தெரியாதா? வீசுகின்ற வாள் நம்ம எதிர்ப்பவருடைய தலையை கொய்யாதா? நம்ம எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரித்திரத்திலே இருக்க விடாமல் ஆக்குவோம். அது எந்த உயரத்தில் இருந்தாலும் சரி, அது எவராக இருந்தாலும் சரி. அதற்கு இந்த கோவில்பட்டியிலே வீர முழக்கமாக நான் சொல்கிறேன், நம்மை நம்புகிறவருக்கு நாம் உயிர் கொடுப்போம். நம்மை ஏமாற்ற நினைத்தால், நம்மளை ஒதுக்க நினைத்தால், நம்மளை ஓரங்கட்ட நினைத்தால் அதற்கான விலையை சம்பந்தப்பட்டவர்கள் கொடுக்க வேண்டி வரும் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே நம்முடைய பயணம் இருக்க வேண்டும், நம்முடைய ஒற்றுமை இருக்க வேண்டும். எத்தனையோ நகைக்கடை உரிமையாளர்கள் நகைக்கடை வைத்திருக்கிறார்கள். காவல் நிலையத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் கிடையாது, சில பேர் ஒரு திருட்டு பயலை கூட்டி நகைக்கடையில் தான் நகை கொடுத்துட்டு சொல்லுவான். நகைக்கடைக்காரன் மிரட்டுவாங்க. நான் அமைச்சராக இருக்கிற பொழுது அந்த நிலையில மாற்றிட்டேன். ஆனா இன்னும் சில இடத்துல நடக்குது. இப்ப ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் 1000 ஆண்டுகளையும் கடந்து இன்றைக்கு நிற்கிறது. 80 டன் கோபுரத்துக்கு மேல், 270 அடி கோபுரத்துக்கு மேல் 80 டன் கல்லை அங்கே கொண்டு எப்படி வைத்தார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ராஜராஜ சோழன் சொன்னார், செய்தது யார்? ஒரு சிற்பி.
ராஜராஜ சோழன் அந்த சிற்பியினுடைய கரங்களுக்கு, கைகளுக்கு, கழுத்துகளுக்கு தங்க நகைகளை அணிவித்தார். காரணம், 7 ஆண்டுகளிலே பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டி இன்னைக்கு வரலாற்று சிறப்பு செய்த விஸ்வகர்மா சமுதாய சிற்பிக்கு இந்த நாடே, சோழ நாடே கடமைப்பட்டு சொல்லி தன் கழுத்தில் அணிந்த தங்க நகைகளை நம்முடைய விஸ்வகர்மா சிற்பிக்கு அணிவித்தார். இது வரலாறு. நம்ம கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் பக்தி உள்ளவர்கள், காலையில விநாயகரை வணங்கக்கூடியவர்கள், மாலையில துர்க்கையை வணங்கக்கூடியவர்கள், காமாட்சியை வணங்கக்கூடியவர்கள், எல்லா ஆலயங்களுக்கும் செல்லக்கூடியவர்கள். பெருமாளையும் கும்பிடுவோம், மசூதிக்கு செல்வோம். ஐயாவை போய் அவங்க பார்த்தா அல்லாஹ் இன்னைக்கு வந்து மிலாடி நபி வாழ்த்து சொல்ல வந்தார் எங்க சின்னையா. அவர் எனக்கு லட்டை ஊட்ட, நான் அவருக்கு லட்டை ஊட்ட, ஒரே என்ன பூரா அப்புமார் நிறைய வந்திருக்காங்க. கூடயே கார்லயே வந்துட்டாங்க. எங்க வரீங்க? நாங்களும் வர அப்புமாரில் பார்க்க வர முடியாது. ஏன்னா நமக்கு முஸ்லீமுக்கும் உள்ள ஒரு இணக்கமான உறவு உங்களுக்கு தெரியும். அது ஒரு தொப்புள் கொடி உறவு. ஐயா சொன்னாரு, நீங்க நான் கட்சிக்கு வந்துடுறேன், அண்ணா எதுக்கு வர போறீங்க, நீங்க திமுக வீட்டுல இருங்க. அங்கேயே நமக்கு ஒரு ஆள் வேணும், என்ன நடக்குதுன்னு சொல்லணும்ல. இவர் மாநில தலைவர், அந்த இயக்கத்துல மாநில தலைவராக இருக்காரு. கூட வந்தாரு. நான் சொன்னேன், என் கூட போட்டாங்க எடுத்துருக்கீங்கள, உங்க கட்சி விட்டீங்க, கட்சி விட்டீங்கன்னா புதுசா கட்சி ஆரம்பிச்சு போறீங்க. நீங்க பாத்தீங்கன்னா பம்பரம் செலுத்துவோம். இன்னைக்கு இருக்கிற கிரிக்கெட் எங்க இருந்து வந்துச்சு? நம்ம சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட கிட்டி இன்னைக்கு கிரிக்கெட் ஆகி போச்சு. நம்ம தான் அன்னைக்கு கிட்டி தயார் பண்ணோம். ஒரு 1.5 அடி குச்சி, ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு சின்ன கட்டை, ஒரு குழியை தோண்டி தோண்டி விட்டு டம்முன்னு ஒரு அடி கிட்டி கப்புன்னு பிடிப்போம், கையெல்லாம் ஜவுந்து போகும். அதெல்லாம் மறந்து வச்சு. என்னது செல்லாங்குச்சி எங்க ஊர்ல கிட்டின்போம். என்ன கிட்டி கிட்டி அடிப்பு வரையடாம்போம் கிட்டி. அதெல்லாம் எங்க இருந்து வச்சிருக்கீங்க? நம்ம உருவாக்குறது. இன்னைக்கு கிரிக்கெட்டா போச்சு. அதனால நம்ம சமுதாய இளைஞர்களை படிக்க வைங்க, நல்ல முற்போக்கு சிந்தனையை வளருங்க. சேக்குவரா புத்தகம் படிங்க, மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் புத்தகம் படிங்க, பசும்பொன் தேவரையாவுடைய வரலாறு படிங்க, டாக்டர் அம்பேத்கருடைய சீரிய நெறிமுறையில படிங்க, சேக்குவராவுடைய புரட்சியாளர் சேக்குவரா புத்தகம் படிங்க, பிடல் காஸ்ட்ரோ புத்தகம் படிங்க. அவங்க எல்லாம் பட்ட கஷ்டத்தெல்லாம் படிச்சு பார்த்து வந்தா, படிச்சா நமக்கு தானா ஒரு தைரியம் வரும், தானா ஒரு போர்க்குணம் வரும். எந்த எதிரியா இருந்தாலும் மயிர் மாதிரி தெரியும். நீங்க தைரியமா இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் படிங்க. புத்தகம் எல்லாம் லைப்ரரியில இருக்கும், வாங்கி படிங்க, விலைக்கு வாங்கி படிங்க, நல்லா முன்னேறுங்க, நல்லா உழைங்க, பொருளாதாரத்துல உச்ச இடத்துக்கு வாங்க, கல்வி நிறுவனங்களை வளர்த்துக்க, ஆலயங்களை கட்டுங்க, எல்லோருக்கும் கோயில் ஆலயங்கள் மூலமா அன்னதானம் வழங்குங்க. உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன்.